ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து தட்சணாமூர்த்தி Rakupharan, கனடாவில் இருக்கிறேன். இப்போ நான் வீடியோ இதுவரையில் இதுக்கு முதல் செஞ்சதில்லை. இப்போ தான் முதல் முதல் வீடியோ செஞ்சுருக்கிறேன். அதால் எப்படி இருக்குமென்னு எனக்கே தெரியலை. நீங்கள் பார்க்க வேணும். காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எல்லாருக்கும் ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ். அதாவது வந்து நாங்கள் உழைக்கிறது எங்களுக்கே காணாமல் இருக்குது. எவ்வளோ உழைச்சாலும் அது எங்களோட வாழ்க்கை செலவுகளுக்கு போதாமல் இருக்குது. அப்போ இதில் இது சம்மந்தம் நிறைய கதைக்கலாம். நான் கதைக்க வாரது என்னென்னு சொன்னால், நாங்கள் உழைக்கிற பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி வளர்த்து கொள்வது சம்மந்தமாக தான் கதைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் உழைக்கிற பணத்தை வந்து நாங்கள் சேமிக்கலாம், பேங்கில் போட்டு சேமிக்கலாம். பேங்கில் போட்டு சேமிக்கல வந்து நாங்கள் சேமிக்கிறது வந்து அப்படியே தான் எங்களுக்கு கிடைக்க போகுது. பேங்கால் வந்து வட்டியல் கொஞ்சம் தருவாங்க. அதுவும் இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டியே பெருசாக தரவே மாட்டாங்க. ஆனால் உங்களோட கிரெடிட் கார்டுக்கு வந்து 20-30 வீதம் வட்டியை வந்து அவங்க எடுத்துக்கொள்வாங்க. நீங்கள் போடுற பணத்துக்கு 2 வீதம் வட்டி தான் தருவாங்க. அப்போ அதால் வந்து எந்த ஒரு பிரயோசனமுமே இருக்க போகிறதில்லை. அப்போ நீங்கள் உழைக்கிற பணத்தை எப்படி வளர்த்து கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்டாக் மார்க்கெட் முதலீடு. ஸ்டாக் மார்க்கெட் வந்து சொன்னால் எப்படி முதலீடு செய்கிறது, ஸ்டாக் மார்க்கெட் முதலீடு செய்கிறதுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன நீங்கள் என்னத்தை வச்சிருக்க வேணும், அதில் எப்படி நீங்களாக முதலீடு செய்கிறது. ஏன் நான் நீங்களான்னு சொல்கிறேன்னு சொன்னால், இதை வந்து இன்னொரு ஆட்டை கொடுத்து முதலீடு செய்யல, அவர்கள் உங்களை ஏமாற்றிட்டு போகலாம். சில நேரம் அதிக பணத்தை உழைக்கல உங்களுக்கு குறைஞ்ச பணத்தை தரலாம். நீங்களாக முதலீடு செய்யணும்னா எப்படி இதில் வளர்ந்து கொண்டு போகிறீங்களான்னு சொல்லி நீங்களாவே பார்த்து கொள்ளலாம். இதுக்கு என்ன உங்கள்கிட்ட இருக்க வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து ஒரு ஃபோன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற நாட்டின் குடியுரிமை ஸ்டேட்டஸ். அதாவது வந்து இப்போ நான் மெயினாக கதைக்க வர்றது வந்து கனடாவில் இருக்கிறார்கள் சம்மந்தமாக. ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்களுக்கும் அவை இன்டர்நேஷ்னல் ஐடி அதுகள் இருந்தால் போதும். கனடாவில் வந்து சின் நம்பர்னு சொல்லி கொண்டு இருக்குது. சின் நம்பர் தான் ஒரு ஆள் ஜாதகமே கனடாவில். அந்த சின் நம்பர், அடுத்த டிரைவிங் லைசன்ஸோ அல்லது ஏதோ உங்களோட ஹெல்த் கார்டோ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், அதாவது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் போதும். நீங்கள் இதில் நீங்களாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம். இப்போ இதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது என்று சொல்லி பார்க்குறதுக்கு இந்த வீடியோவில் நான் பின்னுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதால என்ன நன்மை என்ன தீமைகள் இருக்குது என்று நான் முதல்ல சொல்ல வரேன். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முதலிடுற பணம் 2 மடங்கா, 4 மடங்கா, 8 மடங்கா, 10 மடங்கா, 100 மடங்கா ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் இப்போ இருக்க முதலிடுற பணம் அரைவாசியாக, காவாசியாக, சீரோவாக போகிறதுக்கான சந்தர்ப்பமும் இருக்குது. அப்போ உங்களுக்கான முடிவை நீங்கள் தான் எடுத்துக்கொள்ளணும். இதில் நான் சொல்கிறேன், இன்னொரு ஆக்கள் சொல்கிறாங்க. இதை சம்மந்தம் நிறைய பேர் வீடியோக்கள் போடுவாங்க. அவங்க சொல்கிறாங்கன்றக்காண்டி நீங்கள் உங்களோட பணத்தை வந்து வீண் விரயமோ செய்யக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் முதல் சிந்திச்சு உங்களுக்குள்ளால நீங்கள் சிந்திக்க வேணும். அதாவது நீங்கள் இருந்து என்னால் இது இயலுமா, இதை என்னால் செய்ய முடியுமா, இதை அதை வந்து இல்லை பணம் குறைஞ்சு கொண்டு போய் என்னால் தாங்கி கொள்ள இயலுமா என்று சொல்லி நீங்களாக யோசிக்க வேணும். என்னென்னு சொன்னால் இந்த இதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யாமல் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு மரணத்தை தழுவினாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதால தான் இதை ஆரம்பத்திலேயே தீமையை தான் முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே நீங்கள் சிந்திச்சு செய்யப்படுங்க. இன்னொரு ஆள் சொல்கிறாங்க இதில் போய் மாட்ட வேண்டாம். இதுதான் என் முதலாவது அறிவுரை உங்களுக்கு சொல்ல வாரது. ஏன்னு சொன்னால் பிறகு ஒரு ஆளால் இன்னொரு ஆள் கெட்டதாக இருக்கவும் கூடாது. அண்மையில் கூட ஸ்ரீலங்காவில் ஒரு பையன் ஒரு ஆள் இறந்திருக்கிறார் தற்கொலை செய்து. அப்போ இதில் வந்து முதல்ல கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், உங்களால் இழப்பை தாங்கி கொள்ள முடியுமா என்றது தாங்க. ஆனால் இழப்புகளை எப்படி குறைச்சி கொள்வது என்று சொல்லியெல்லாம் இதில் ஐடியாக்கள் இருக்குது. அதில் பிறகு நான் வேறு வீடியோக்களை சொல்லுவேன். ஆனால் இதை முதல்ல நான் உங்களுக்கு தெரிவித்து கொள்கிறேன். பயப்படுத்தன்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய பணம் 2, 4, 8, 10, 20, 100 மடங்கு ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்போ எல்லாரையும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நான் சொல்லுவேன். உங்களால் இயலுமான செய்யுங்க. ஆனால் சில பேருக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிற அவைக்கான இந்த வீடியோவை தான் இது இருக்கும். இப்போ அப்போ நீங்கள் முதல் இதில் நன்மை என்ன இருக்குன்னு சொன்னால், நான் சொன்னது நித்திரையில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் உழைச்ச பணம் உங்களுக்காக உழைக்கும். அதாவது வந்து நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் வேலை செய்கிற நேரத்தை குறைச்சி கொள்ளலாம், ஆனாலும் உங்களோட பணம் வளர்ந்து கொண்டு தான் போகும். அப்போ உங்களுக்காக ஒரு ரிலாக்ஸ் ஒன்று இருக்கும், ஆனால் உங்களுக்கு பணம் இன்னும் வளர்ந்து கொண்டு போகும். இதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு நன்மை. இதில் உங்களுக்கு இருக்க வேண்டிய இந்த நான் சொன்ன மாதிரி சின் நம்பர், டிரைவிங் லைசன்ஸ்ன்றதை விட அதை விட மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று உங்களுக்கு இருக்க வேண்டும் என்னன்னு சொன்னால் பொறுமை. பொறுமை இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் அச்சீவ் பண்ண முடியும். அது 100% உண்மை. ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் சில நேரம் கேள்விப்பட்டிருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் தந்தை என்று சொல்கிறவர் வந்து வாரன் பஃபட். வாரன் பஃபட் வந்து அமெரிக்காவில் இப்போ ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், பெரிய மில்லியனராக இருக்கிறார். அவர் வந்து எந்த ஒரு வேலைக்கும் போகிறதில்லை. அவர் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலிட்டு அதுக்கு பிறகு அவர் அந்த கம்பெனிகளை ஆரம்பித்து கம்பெனிகளில் பங்குகளை வாங்கி இப்போ மில்லியன் இல்லை பில்லியன் கணக்கான சொத்துக்களை வந்து அவர் தன்னை வச்சிருக்கிறார். அவர் வந்து இதுக்கு சொன்ன ஸ்டாக் மார்க்கெட் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஸ்டாக் மார்க்கெட் என்று சொன்னால் பொறுமை இல்லாதவங்கள்ட்ட இருந்து பொறுமை உள்ளவங்களுக்கு காசு போகிறது தான் ஸ்டாக் மார்க்கெட். அதாவது வந்து பொறுமை இல்லாதவங்கள்ட்ட காசு பொறுமை உள்ளவங்கள்ட்ட போய் சேர்றதுக்கான வழிதான் ஸ்டாக் மார்க்கெட்னு சொல்கிறார். அப்போ இதுதான் அடிப்படை தியரியாக இருக்குது இந்த ஸ்டாக் மார்க்கெட். அதை மைண்டில் எப்போதுமே வச்சுக்கொள்ளுங்க. பொறுமை இல்லாதவங்க இந்த காசு பொறுமை இருக்கிறவங்கள்ட்ட போய் சேரும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன என்றுதான் முதலாவது. அதாவது வந்து ஒரு கம்பெனி, ஏதாவது ஒரு கம்பெனி, உதாரணமாக சொல்ல போனால் கொக்கோ கோலா, ஆப்பிள், அமேசான் அப்படியான கம்பெனிகள், அதை விட சின்ன சின்ன கம்பெனிகளும் இருக்குது. அவை இந்த கம்பெனிகள பங்குகளை வந்து அவை பப்ளிக் பொதுமக்கள்கிட்ட விடுவிடும். அவை தங்களுக்கு எவ்வளோ காசு இருக்கோ அந்த பங்குகளை வாங்கலாம், வாங்கி தங்க கையப்படுத்திக் கொள்கிறோம். அந்த கம்பெனி வளர்ந்து கொண்டு போய்க்கல அந்த ஸ்டாக்கின் பெறுமதி வளர்ந்து கொண்டு போகும், பங்குகள பெறுமதி வளர்ந்து கொண்டு போகும். அதே மாதிரி அந்த கம்பெனி டவுனில் போகல வந்து அந்த ஸ்டாக்குகள் வந்து குறைஞ்சு கொண்டு போகும். இதுதான் அந்த நிலைப்பாடு. அப்போ நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்களா அந்த அது வளர்ந்து கொண்டு போய்க்கலாம், அதன் பெருமை வளர்ந்து கொண்டு போய்க்கலாம், உங்களுடைய பணம் வளர்ந்து கொண்டு போகும். அதே மாதிரி குறைஞ்சு கொண்டு போய்க்கல இது குறைஞ்சு கொண்டு போகும். இதுதான் இங்கே இருக்கிற அந்த தியரி. அப்போ நீங்கள் இதை எப்படி வாங்குறது என்றதான் அடுத்தது கேட்பீங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரும்பாலான ஒரு வீடியோ தான் போடணும். ஏன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறாங்க, எப்படி இதை வாங்குறதுன்றதுக்கான ஃபோன் ஆப்புகள் வந்து இருக்குது. அதில் ரெண்டு மூணு ஆப், ரெண்டு மூணு இல்லை, நிறைய ஆப் இருக்குது. அதில் நிறைய ஸ்கேமும் இருக்குது. அப்போ ஸ்கேமில் போய் காசை இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் ஸ்கேம் அவங்க வந்து அந்தளவு காசையும் சுருட்டி கொண்டு போயிடுவாங்க. அப்போ அப்பைகளை போய்களை வந்து இப்போ அது ஒரு பதிவு செய்யப்பட்ட கம்பெனியா இல்லையேன்னு சொன்னால் அதுக்கான லீகல் ஆக்ஷனை நீங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. அப்போ இதில் நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கிறபடியாக நீங்கள் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்ட வேண்டாம். சரியான தேர்வு எப்படி இருக்க வேணும், நான் இதுவரை காலத்தில் அனலைஸ் பண்ணி ஒரு 1-2 ஆப் தெரிவு செஞ்சு வச்சுருக்கிறேன். அப்படியான ஆப்பை வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் அதை திரும்ப அனலைஸ் பண்ணி இது சரியா பிள்ளையான்னு சொல்லி இதை ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் அதில் முதலீடு செய்யுங்க. சரியா? அப்போ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அதில் ஆப் ஒன்று இருக்குது, அதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கு பிறகு எந்த ஸ்டொக்கை வாங்குறது. ஸ்டொக்கில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ உதாரணம் சொல்ல போனால் ஐடி சம்மந்தமானது இருக்குது, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக இருக்குது, குவாண்டம் அப்படின்னு நிறைய நிறைய வகைகள் இருக்குது. അതിൻ്റെ வளர்ச்சி விகிதங்கள் ஒன்று கொண்டு வித்தியாசம். அதே மாதிரி கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று இருக்குது. அந்த கிரிப்டோ கரன்சி அதில் எப்படி முதலீடு செய்கிறது, அதில் என்ன நன்மை இருக்குது, ஸ்டொக்கில் என்ன நன்மை இருக்குது, ஸ்டொக்கில் என்ன தீமை இருக்குது, அதில் என்ன தீமை இருக்குது, இது சம்மந்தமாக எல்லாம் வேறு வேறு வீடியோக்களில் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் என்னென்னு சொன்னால் இது சம்மந்தமாக நாலேஜ் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இதை ஆரம்பிக்க வேணும், நாங்கள் சேர்ந்து ஆரம்பிப்போம் என்று சொல்லி நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இதில் கீழே என்னுடைய டிக்டாக் வந்து வீடியோக்களுக்கான லிங்க் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி யூடியூப்பை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி அடுத்து வார வீடியோக்களை வந்து பார்த்து கொண்டிருங்கோ. நான் இதை எப்படி ஆரம்பிக்கிறது, இதில் எந்தெந்த பங்குகளை நீங்கள் வாங்கினால் நல்லா ரெண்டெல்லாம் நான் சொல்லுவேன். இதில் எப்படி வாங்க வேணும், எப்படி விற்கலாம், எப்படி இந்த காசை வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றலாம், மற்றது இதுக்கு இந்த ஆப்பால் என்ன நன்மை இருக்குது, அப்படி இப்படி இதெல்லாம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இதில் வந்து எப்படி லொஸ்ட்டை வந்து குறைச்சி கொள்ளலாம், லொஸ்ட் ஆகிறத வந்து குறைச்சி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இதில் எப்படி அதை கையாளுறது சம்மந்தமாக நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் தர்றதுக்காக யோசிச்சிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், முதலாக இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேணும். அடுத்த வீடியோ நான் வந்து உங்களை சந்திப்பேன். அதுவரையும் உங்களை வந்து விடைபெறுறேன். நன்றி.